நம்ம nasa வோட விஞ்ஞானிகள் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட டெலஸ்கோப்பை பயன்படுத்தி இது வரைக்கும் ஏகப்பட்ட எக்ஸோ பிளானட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேயே நம்ம ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமா கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வேற்று உலகம், ஒரு exoplanet வந்து அதோடைய நட்சத்திரத்தை 10,000 வருஷத்துக்கு ஒரு முறை தான் சுத்தி வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. 10,000 வருஷத்துக்கு ஒருக்க தான் அதோடைய நட்சத்திரத்தை ஒரு முறை சுத்தி வருது அப்படின்னா அந்த கிரகத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளோட பர்த்டேயை, நம்மளோட பரம்பரையை கொண்டாடுறது கஷ்டம்தான் போலயே. இப்படி வினோதமான கிரகங்களை நம்ம சயின்டிஸ்டுகள் இது வரைக்கும் ஏகப்பட்டதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சில கிரகங்களை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back ஆனது நியூ வீடியோ. நான் உங்கள் Sekar. ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய இந்த VHS 1259b அப்படிங்கிற இந்த பிளானட் நம்மளுடைய மில்கி வே கேலக்சியில தான் இருக்கு. சொல்ல போனா நம்மளுடைய பூமியிலிருந்து 40 ஒளியாண்டு தொலைவில் தான் இந்த கிரகம் அப்படிங்கிறது இருக்கு. 40 லைட் இயர்ஸ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய இந்த கிரகத்துக்கு தான் VHS 1259b அப்படிங்கிற பேரும் வச்சிருக்காங்க. இந்த கிரகம் நம்மளுடைய பூமி சூரியனை சுத்தி வர்ற மாதிரி இதுவும் சுத்தி வருது. ஆனா நம்ம பூமி ஒரே ஒரு சூரியனை சுத்தி வருது, இந்த கிரகம் ரெண்டு சூரியனை சுத்தி வருது. அதை தான் பைனரி ஸ்டார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே வீடியோட ஸ்டார்டிங்ல இந்த கிரகம் அதோட சூரியனை 10,000 வருஷத்துக்கு ஒரு முறை தான் முழுசா சுத்தி வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பைனரி ஸ்டார் சிஸ்டம் ரெண்டு சூரியன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இது 10,000 வருஷத்துக்கு ஒருக்கா அதோட சூரியனை முழுசா சுத்தி வருது, இதான் ரீசன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சத்தியமா அதுதான் கிடையாது. இப்போ இந்த கிரகம் அப்படிங்கிறது அதோட சூரியன்ல இருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க முதல்ல. இப்போ எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம பூமி அப்படிங்கிறது நம்ம சூரியனுக்கும் நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 15,000 கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் நம்மளுடைய சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. அதுவே நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ப்ளூட்டோ அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு கிரகத்துக்கும் நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 39 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல நம்மளோட ப்ளூட்டோ அப்படிங்கிற அந்த கிரகம் இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா 590 கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த கிரகம் இருக்கு. இப்போ நம்ம ப்ளூட்டோக்கும் நம்ம சூரியனுக்கு இவ்வளவு தொலைவு இருக்கிறனால ப்ளூட்டோ ஒரு தடவை நம்ம சூரியனை முழுசா சுத்தி வர்றதுக்கு 248 வருஷங்கள் ஆகுது. அதுவே ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய நம்ம பூமி சூரியனை முழுசா சுத்தி வர்றதுக்கு 365 நாள் தான் ஆகுது. அது ஒரு வருஷம் நம்ம சொல்றோம். அதே மாதிரி தான் இந்த ப்ளூட்டோக்கும் நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கோ அதை விட 4 மடங்கு டிஸ்டன்ஸ்ல தான் அந்த VHS 1259b அப்படிங்கிற அந்த கிரகம் அதோட சூரியன்ல இருந்து இருக்கு. அந்த காரணத்தினால தான் இது வந்து இவ்வளவு வருஷத்துக்கு ஒருக்க சுத்தி முடிக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கூட்டி கழிச்சு கால்குலேட்டர்ல போட்டு பார்த்தா கூட 4 மடங்கு டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ நம்மளுடைய ப்ளூட்டோக்கும் நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 590 கோடி கிலோமீட்டர். ஸோ அதை நாலால பெருக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2000ல இருந்து 3000ல இருந்து 5000க்குள்ள தான் வரும். ஆனா இது எப்படி வந்து 10,000 வருஷத்துக்கு ஒருக்க சுத்தி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கு. 4 மடங்கு அதிகமான டிஸ்டன்ஸ் நம்ம ப்ளூட்டோவோட இருந்தாலும் நம்ம ப்ளூட்டோ நம்ம சூரியனை சுத்தி வரக்கூடிய வேகத்தை விட ரொம்ப ரொம்ப கம்மியான வேகத்துல தான் இந்த கிரகம் அந்த சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு ரீசன்னால தான் ப்ளூட்டோவோட 4 மடங்கு டிஸ்டன்ஸ் அதிகமா இருந்தாலும் கூட அது 10,000 வருஷத்துக்கு ஒருக்கா அதோடைய சூரியனை சுத்தி வர்றதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. பட் இந்த பிளானட் அப்படிங்கிறது அதோட சூரியனை ரொம்ப மெதுவா சுத்திட்டு வந்துட்டு இருந்தாலும் அது தன்னைத்தானே சுத்திட்டு இருக்கு. அப்படி தன்னைத்தானே சுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த வேகம் அப்படிங்கிறது நம்ம பூமியை விட கொஞ்சம் அதிகம் தான். இப்போ நம்ம பூமி ஒரு தடவை முழுசா தன்னைத்தானே சுத்தி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும் அப்படின்னா 23 மணி நேரம் 56 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த VHS 1259b அப்படிங்கிற இந்த பிளானட்டும் ஒரு தடவை தன்னைத்தானே முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு 22 மணி நேரங்கள் தான் எடுத்துக்குது பூமி நேரப்படி. ஸோ பூமியை விட கொஞ்சம் வேகமாகவே தன்னைத்தானே சுத்துது. ஆனா அது சூரியனை சுத்துற வேகம் மட்டும் ரொம்ப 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 கம்மி. 10,000 வருஷத்துக்கு ஒருக்க தான் சூரியனையே சுத்தி வருது. ஹல்க் சூப்பர் எர்த் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய TOI 1075b அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சாங்க சயின்டிஸ்ட். இந்த கிரகம் பூமியை மாதிரி பார்க்கறதுக்கு இருக்கிறதுனாலேயே இதுக்கு ஹல்க் சூப்பர் எர்த் அப்படிங்கிற இன்னொரு பேர் வைக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்தாலும் நம்ம பூமியை விட இது 2 மடங்கு பிரம்மாண்டமான ஒரு கிரகம். பிளஸ் வந்து இது ஒரு 2 மடங்கு பெருசா இருக்கிறதுனால இது ஒரு கேஸ் பிளானட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிடாதீங்க. இது நம்ம பூமி மாதிரியே ஒரு டெரிஸ்ட்ரியல் பிளானட் தான். இந்த ஒரு பிளானட்டை சூப்பர் ஹல்க் எர்த் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கான காரணம் அப்படிங்கிறது நம்ம பூமியோடைய மார்ஸ், அதாவது பூமியோட எடையை விட இந்த பிளானட்டோட எடை அப்படிங்கிறது 10 மடங்கு அதிகமா இருக்கு. பிளஸ் நம்மளுடைய பூமியிலிருந்து 100 ஒளி ஆண்டுகள் தள்ளி, அதாவது 100 லைட் இயர்ஸ் தள்ளி தான் இந்த சூப்பர் ஹல்க் எர்த் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு கிரகம் அப்படிங்கிறது இருக்குது. TOI 1075b அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரத்தையும் இந்த ஒரு பிளானட் வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த கிரகம் சுத்தி வரக்கூடிய அந்த ஸ்டார், அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு எம் டைப் சூரியன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகை ஸ்டாரை சேர்ந்ததா இருக்குது. ஸோ கண்டிப்பா அந்த ஸ்டார் அப்படிங்கிறது அந்த கிரகத்தை விட ரொம்ப பெருசு தான். ஆனா நம்ம பூமியை விட 2 மடங்கு இதோடைய சைஸ் அப்படி இருந்தாலும் ஆனா இதோட நிறை அப்படிங்கிறது 10 மடங்கு பூமியோட அதிகமா இருக்கிற காரணத்தினால இன்னைக்கு சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்ச கிரகங்கள்லயே நிறைய அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கு. சைஸ்ல இல்ல, நிறையில அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இந்த ஒரு கிரகம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. நிறையில மட்டும்தான் பெருசு, சைஸ் நம்ம பூமியோட 2 மடங்கு தான் பெருசா இருந்தாலும் இதே மாதிரி நிறைய பூமி மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பிளானட்ஸ்களை வந்து கண்டுபிடிச்சிருந்தாலும் இந்த கிரகம் அப்படிங்கிறது நிறையில ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கிரகம் பூமி மாதிரி இருக்கிறதுல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட், நம்ம பூமி மாதிரி ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட்டா இருக்குதுன்னா அது நம்ம பூமியை விட 2ல இருந்து 3 மடங்கு மட்டும்தான் பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க சயின்டிஸ்டுகள். BH டோரிபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு எக்ஸோ கேஸ் பிளானட்டை தான் விஞ்ஞானிகள் சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கேஸ் பிளானட் நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய ஜூபிட்டரை விட 2.5 மடங்கு பெரிய ஒரு பிளானட்டா இருக்குது, ஒரு கேஸ் பிளானட்டா இருக்குது. ஆனா இந்த கேஸ் பிளானட் அப்படிங்கிறது நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஜூபிட்டரை விட 11 ஜூபிட்டரோட எடைக்கு சமமா தான் இந்த ஒரு கேஸ் பிளானட்டோட எடை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், நம்மளுடைய ஜூபிட்டரு நம்மளுடைய சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகத்தோட வெயிட்டையும் கம்பேர் பண்ணி மொத்தமா வச்சா எந்த அளவுக்கு வெயிட் இருக்குமோ அதை விட டபுள் மடங்கு வெயிட்டோட தான் நம்மளுடைய ஜூபிட்டரே இருக்குது. ஆனா 11 ஜூபிட்டரோட வெயிட்டுக்கு சமமா தான் இந்த ஒரு DH டோரிபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு பிளானட் கேஸ் பிளானட் அப்படிங்கிறது வெயிட் இருக்குன்னா எந்த அளவுக்கு அதிகமான நிறையோட இந்த வெயிட் இருக்கு அப்படிங்கிற சொல்லி நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஆனா சைஸ் நம்ம ஜூபிட்டரை விட 2.5 மடங்கு தான் பெருசு. ஆனா இதோட நிறை அப்படிங்கிறது 11 ஜூபிட்டரோடைய எடைக்கு சமமா இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இந்த ஒரு கேஸ் பிளானட் அப்படிங்கிறது ஒரு சூரியனையும் சுத்தி வந்துட்டு இருக்கு. அது ஒரு எம் டைப் சூரியன் அப்படின்னு சொல்றாங்க. ரெட் வாப் நட்சத்திரத்தை தான் அது சுத்தி வந்துட்டு இருக்கு. அது சுத்தி வரக்கூடிய அந்த ரெட் வாப் நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்மளுடைய சூரியனை விட பாதி சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த ஒரு கேஸ் பிளானட் அந்த நட்சத்திரத்தை விட சின்னதா தான் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இருந்தாலும் ஒரு கேஸ் பிளானட்டா ஒரு மிகப்பெரிய நிறையோடு இருக்கக்கூடிய ஒரு எடையோடு இருக்கக்கூடிய ஒரு கேஸ் பிளானட்டா இந்த ஒரு DH டோரிபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு எக்ஸோ கேஸ் பிளானட் தான் இருக்கு அப்படிங்கறதா ஒரு உண்மையான விஷயம். கிட்டத்தட்ட சயின்டிஸ்டுகள் இதுவரைக்கும் இந்த பிரபஞ்சத்துல 2000க்கும் அதிகமான பிரவுன் வாப்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னப்பா பிரவுன் வாப்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு கிரகம்னு சொல்ல முடியாது, ஒரு நட்சத்திரம்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இதை வந்து சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சூரியன் உருவாகிறதுக்கு, அதாவது ஒரு ஸ்டார் உருவாகிறதுக்கு 0.08 அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மார்ஸ் அப்படிங்கிறது இருக்கணும். இதுக்கு மேலே போனாதான் ஒரு ஸ்டார் அப்படிங்கிறது உருவாகும். அதுக்கு கீழே போனால் அது ரெட் வாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் ரொம்ப கீழே போகிறத தான் இந்த பிரவுன் வாப்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஃபெயில்டு ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிரகம் மாதிரியும் இருக்காது, ஒரு நட்சத்திரம் மாதிரியும் இருக்காது. ஒரு கிரகத்தை கம்பேர் பண்ணும்போது மிக பிரம்மாண்டமான ஒரு சைஸ்ல இது வந்து இருக்கும். ஆனா இது கிரகம் கிடையாது. இந்த பிரவுன் வாப்பால எந்த ஒரு வெளிச்சத்தையும் எந்த ஒரு வெப்பத்தையுமே வெளிப்படுத்த முடியாது. அதுக்குள்ள ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிற ஒண்ணு நடக்கவே செய்யாது. சொல்லப்போனா எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா ஒரு ஃபெயில்டு ஸ்டார்னு கூட வச்சுக்கலாம். ஒரு நட்சத்திரமா ஆகிறதுக்கு பதிலா அது வந்து நட்சத்திரமும் ஆகாம ஒரு கிரகமும் ஆகாம ஒரு ஃபெயில்டு ஸ்டாரா இருக்கக்கூடியதான் இந்த பிரவுன் வாஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரியான பிரவுன் வாப்ஸ்கள் சிலது வந்து கிரகம் மாதிரியே தோற்றத்துல இருக்குது. அது எல்லாமே ஒரு சூரியனையும் சுத்தி வந்துட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 400 பிரவுன் வாப்ஸ்கள் இது வரைக்கும் சூரியனை சுத்தி வருது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க, பிரம்மாண்டமான சைஸ்ல. அதுவும் இப்படி சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த பிரவுன் வாப்கள் எல்லாமே ஜூபிட்டரை விட 2ல இருந்து 3 மடங்கு பெருசா இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஆனா இதுதான் பெருசா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. அதை விட பிரம்மாண்டமான ஒரு சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பிரவுன் வாஃபை வந்து சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சாங்க. அதுதான் HD 100546b அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பிரவுன் வாஃபை வந்து சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சாங்க. இதோட சைஸ் எவ்வளோ, இதோட நிறை எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்களே கொஞ்சம் ஆடி போயிருவீங்க. இந்த பிரவுன் வாஃப் வந்து நம்மளுடைய ஜூபிட்டரை விட 8 மடங்கு பெரிய சைஸ்ல இருக்கும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, நம்மளோட ஜூபிட்டரே நம்மளோட சோலார் சிஸ்டத்துல எவ்வளோ பெரிய ஒரு பிளானட்டா இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை விட 8 மடங்கு பெரிய சைஸ்ல இது இருக்குது. குறிப்பா இதோடைய விட்டம் அப்படிங்கிறது 10 லட்சம் கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. நம்மளுடைய பூமியே 12,000 கிலோமீட்டர் விட்டம் கொண்டதுதான். அப்ப இது 10 லட்சம் கிலோமீட்டர் அப்படின்னா கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. அண்ட் இதோட வெயிட், அதாவது மாஸ் அப்படிங்கிறது 750 ஜூபிட்டருக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், இதோட சைஸும் இதோட வெயிட்டையும் பார்க்கும்போது எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்க வந்து கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பார்க்கும்போது இதை அப்படியே அலேக்கா தூக்கிட்டு கொண்டாந்து நம்மளுடைய சூரிய குடும்பத்துல, நம்மளோட சோலார் குடும்பத்துல கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா முக்கால்வாசி நம்மளுடைய சூரியனுடைய சைஸுக்கு அப்படியே ஈக்குவலா இருக்கும். முக்கால்வாசி சூரியனுடைய சைஸுக்கு இது அப்படியே பார்க்கறது இருக்கும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பிளானட்டும் இல்லாம ஒரு நட்சத்திரமும் இல்லாம ஒரு ரெண்டுத்துக்கு பொதுவா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இது இருக்குது. இதை வந்து டைரக்ட் இமேஜிங் மெத்தட் மூலமா தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால இதை பத்தின டீடைல் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பெருசா கிடைக்கல. ஆனா இது வந்து ஒரு பிரவுன் வாஃபா தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஃபெயில்டு ஸ்டாரா இருக்கிற பட்சத்துல இதுல அட்மாஸ்பியர் அப்படிங்கறது சொல்லிட்டு எதுவுமே இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்ல. இதோட மேல் பரப்புல அப்படியே லாவாக்கள் தான் ஓடிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. சிம்பிளா சொல்ல போனா ஒரு சூரியனை குளிர்விச்சா எப்படி இருக்கும், அதை அப்படியே சில் பண்ணி வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரியான தோற்றத்துல தான் மேபி இது இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி தான் இது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோல பார்த்த விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கால லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி மற்ற வீடியோஸை பாருங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.